சும்மாவே அந்த ஆட்டம் ஆடுவா. நீ கேட்டுக்க, அவளை கையிலேயே பிடிக்க முடியாது.
அட ஏனுங்க என்னமோ புலம்பிட்டே வாரீங்களே.
ஆ ஆனா அதை ஏன் கேட்குற ஐஸு?
சரிங்க நான் கேட்கல விடுங்க.
இருடி சொல்ற, ஒரு பேச்சு சொன்னா உடனே போற.
ஆ சரி சரி சொல்லுங்க சொல்லுங்க.
அது நம்ம குப்பாய் இருக்கிறாள், அவன் மரும வேறு கூட என்னமோ வருமே.
அது மீனா?
ஏன் மீனா மீனா அவளுக்கு பத்து லட்ச ரூபா பரிசு கொடுத்துருக்குறாங்களாமா.
அடே பரவாயில்லையே, என்ன லாட்ரி சீட்டில் விழுந்துச்சாமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, என்னமோ போன்ல கூழு கூழுன்னு ஒண்ணு இருக்குமாமே.
கூலேன்னு போன்லையா? என்ன கூகுளா?
ஏ அதுதான், அதுல என்ன ஒண்ணு சொன்னாலே, ஏ வாட்ச்மேனுக்கு ஒன்று என்னன்னு சொல்லுவாங்க?
வாட்ச்மேனுக்கு என்ன சொல்லுவாங்க? ஆ காவலாளி.
ஆனா தமிழ் இல்ல, என்னமோ இங்கிலீஷ்லயே என்னமோ ஒன்று செரிக்குட்டின்னு சொல்லுவாங்களே.
அட செக்யூரிட்டியா?
ஏ அதான் அதான் அந்த கோகுல் சுருக்குட்டியில என்னமோ தப்பா இருக்குதுன்னு டவுட் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறா.
அதாவது கூகுள் வெப்சைட்ல செக்யூரிட்டி ஃபீச்சர்ல தப்பா இருக்குதுன்னு டவுட் வந்து கண்டுபிடிச்சிருக்குது.
ஏ அதான் அந்த தப்பை கூகுள் கம்பெனியில் சுட்டி காட்டினதுக்கு அந்த கூகுள் கம்பெனிக்காரர் பாராட்டி பத்து லட்ச ரூபா பரிசு கொடுத்துருக்காங்க.
ஆ பரவாயில்லையே, லக்கு தான் எங்க.
ஆமா, என்ன சும்மாவே அந்த குப்பாயி அவன் மருமகளை பீத்து பீத்துன்னு பீத்துவா. இப்போ அவளை எல்லாம் கையிலேயே பிடிக்க முடியாது.
ஓஹோ, அதான் இன்னைக்கு அவங்க வீட்டில் ஊரையே கூப்பிட்டு விருந்து போடுறாங்களா?
ஓ விருந்து போடுறாளா? அதான் வீட்டு கூட கூட்டமா இருந்துச்சா?
ஆமாங்க அத்தை, நேற்று கூட பாருங்க இந்த குப்பாயத்தை நம்ம வீட்டுக்கு வந்து நான் பழைய சோறு தான் வச்சுருக்கேன், குழம்பு ஏதாவது இருந்தால் கொடுன்னு ஓசியில் வாங்கிட்டு போச்சு. இன்னைக்கு பாருங்க அவங்க வீட்டில் கெடா விருந்த.
ஆமா, அதான் அந்த பத்து லட்ச ரூபா வர முடித்தா இத்தனை ஆட்டம்.
அதான் அதான் அப்பயும் பாருங்க நம்மளும் ஒரு ரூபாய் சாப்பிடுவான்னு கூப்பிடல. கூப்பிட்டுருந்தா நல்லா வாய்க்கு ருசியாக கெடா வந்து சாப்பிட்ருக்கலாம். ம் நல்லா இருந்திருக்கும்.
ஆமா, நீ திங்கிறதுலையா இரு.
ம்.
ஆ அந்த டவுட்டு மட்டும் நம்மளுக்கு வந்திருந்தா இந்நேரம் பத்து லட்ச ரூபா சொலையாட்டம் வந்திருக்குமே. இதெல்லாம் நினைச்சாதான் வவுரெல்லாம் எரியுது.
அத்தை எனக்கு ஒரு டவுட்டு.
டவுட்டா? ஆஹா, இவளுக்கும் டவுட் வந்துருச்சே. அப்படின்னா நம்மளுக்கும் ஒரு பத்து லட்ச ரூபா கேரண்டி. இருடி குப்பாயி, நானும் உனக்கு போட்டியா கெடா விருந்து வைக்கிறேன்.
அட அத்தை கூப்பிட்றேன், நீங்கள் வாட்டுக்கு இருக்கிறீங்க.
ஏ சொல்லு ஐசு.
அவங்க அப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு வயிறு எரியுதுன்னு சொன்னீங்கல்ல.
ஆமா ஐசு, அவ என்ன கொஞ்ச நஞ்ச தாட்டமா ஆடினாங்க, அதான் உனக்கு டவுட் வந்துருச்சல்ல. ஆண்டவன் இருக்கிற ஐசு. சரி, அது என்ன டவுட்னு சொல்லு.
அது விளக்கெரிஞ்சா வெளிச்சம் வருது, லைட் எரிஞ்சாலும் வெளிச்சம் வருது.
ஆ ஆ.
ஆனால் ஏனுங்கத்த வயிறு எரிஞ்சா மட்டும் வெளிச்சம் வர மாட்டேங்குது.